வேலையில்லா திண்டாட்டத்தால் இளைஞர்கள் எல்லாம் கூலிப்படையாக மாறி வருகிறார்கள். சிவகங்கை டிடிவி தினகரன் பேட்டி. சிவகங்கையில் செய்தியாளர்களை சந்தித்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் இவ்வாறு கூறினார். மேலும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் தமிழகத்தில் மோடியின் ஆட்சி வர வேண்டும் என்றும், எங்கள் கூட்டணி எம்ஜிஆர் ஆட்சியைப் போல் நல்லாட்சி தரும் என்றும் கூறினார். பன்னீர்செல்வம் பிரதமரை சந்திப்பதற்கு அனுமதி கேட்டு கடிதம் எழுதியது குறித்து நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை என்ற டிடிவி தினகரன், திமுகவை எதிர்க்கும் கட்சிகள் ஒன்றிணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற அமித்ஷாவின் நல்லெண்ணத்தை வரவேற்கின்றேன் என்றும் கூறினார். அரசியலில் கூட்டணி குறித்து 6 நிமிடத்தில் கூட முடிவெடுக்க முடியும். கூட்டணிகளின் முடிவு 2026 ஜனவரி இறுதியில்தான் தெரியவரும் என்ற அவர், அம்மாவின் உண்மையான தொண்டர்களை ஒன்றிணைப்பதில் அமித்ஷா தீவிரம் காட்டி வருகிறார். அதனால் அமித்ஷாவின் முயற்சிக்கு பங்கம் வருவது போல் நான் எந்த கருத்தையும் சொல்ல மாட்டேன் என்று டிடிவி தினகரன் கூறினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. அதற்கு உதாரணம் சிவகங்கை அஜித்குமார் கொலை என்ற அவர், கொலை, கொள்ளை, கஞ்சா போன்றவைகளை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர் என்றும் கூறினார்.